பொருளாதார குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள மோனிகா கபூரை மத்திய புலனாய்வு பிரிவான சிபிஐ கைது செய்து இன்று நாட்டிற்கு அழைத்து வருகிறது. இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு இறக்குமதி ஏற்றுமதி மோசடியில் மோனிகா கபூர் மீது குற்றம் சாட்டப்பட்டதை அடுத்து அன்றிலிருந்து அவர் தலைமறைவாக உள்ளார். மோனிகா கபூர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்காவிற்கு சென்றதாகவும் அங்கு நகை வணிகத்திற்கான போலி ஆவணங்களை தயாரித்ததாகவும் சிபிஐ குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக அமெரிக்க அதிகாரிகளுடன் பேசியதை தொடர்ந்து மோனிகா கபூரை காவலில் எடுக்க அமெரிக்கா சென்ற சிபிஐ குழு இன்று நாடு திரும்புகிறது. பள்ளி வேன் மீது ரயில் மோதி மூன்று மாணவர்கள் பலியான சம்பவத்தில் பதிமூன்று பேர் நேரில் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. கடலூர் அருகே உள்ள செம்மங்குப்பம் ரயில்வே கேட்டில் நேற்று காலை விழுப்புரத்தில் இருந்து மயிலாடுதுறை சென்ற பயணிகள் ரயில் பள்ளி வேன் மீது மோதி மூன்று மாணவர்கள் பலியானார்கள். இந்த சம்பவத்திற்கு காரணமாக கருதப்படும் ரயில்வே கேட் கீப்பர் பங்கஜ் சர்மாவை வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டதைத் தொடர்ந்து அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். இதற்கிடையே செம்மங்குப்பம் ரயில்வே கேட் தமிழகத்தைச் சேர்ந்த ஆனந்தராஜ் என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். நாடு முழுவதும் உள்ள இளைய சமுதாயத்தினரிடத்தில் தேச உணர்வை ஏற்படுத்துகின்ற வெற்றிகரமான அமைப்பாக அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் இன்றளவும் செயல்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்திய இளைஞர்களிடத்தில் தேச உணர்வை ஆழமாக விதைக்கின்ற அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் அமைப்பு துவங்கப்பட்ட நாள் இன்று என குறிப்பிட்டுள்ளார். ஆர் எஸ் எஸ் அமைப்பின் மாணவர் அணியாக செயல்பட்டு வருகின்ற இந்த அமைப்பானது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் துவங்கப்பட்டு இயற்கை பேரிடர் முதலான இக்கட்டான காலகட்டங்களில் நேரடியாக களம் கண்டு பொதுமக்களுக்கு தேவையான உதவி இந்த அமைப்பில் உள்ள இளைஞர்கள் தன்னலம் பாராது எப்போதும் மேற்கொண்டு வருவதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இருபது லட்சம் மாணவர்களுக்கு விரைவில் லேப்டாப் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருச்சி ஜமால் முகமது கல்லூரி விழாவில் அவர் கலந்து கொண்டு மாணவர்களிடையே பேசினார். அப்போது காந்தி வழி, அம்பேத்கர் வழி என நமக்கான பல வழிகள் உள்ளதாக கூறினார். தமிழ்நாட்டின் நலனை காக்க மாணவர்கள் ஓரணியில் திரள வேண்டும் எனவும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார். கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து அனைத்து துறை அதிகாரிகளுடன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்று பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல், கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி, கரூர் சட்டப்பேரவை உறுப்பினரான செந்தில் பாலாஜி உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். திருமாநிலையூர் பகுதியில் நாற்பது கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலையத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று மாலை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கிறார்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் தொழிற்சங்கங்கள் நடத்தி வரும் போராட்டத்தால் எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படவில்லை. பேருந்துகள் வழக்கம் போல் இயக்கப்பட்டு வருகின்றன. அரசு பேருந்துகள், ஆட்டோக்கள் ஆகியவை வழக்கம் போல் இயங்கி வருகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தளவில் வேலை நிறுத்த போராட்டத்தால் எந்தவிதமான பாதிப்பும் பொதுமக்களுக்கு ஏற்படவில்லை. இதேபோல் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் வழக்கம் போல் பேருந்துகள், ஆட்டோக்கள் இயங்குகின்றன. கன்னியாகுமரியில் இருந்து கேரளா செல்லும் பேருந்துகள் மட்டும் களியக்காவிளை வரை செல்கின்றன. அங்கிருந்து கேரளா செல்லும் பயணிகள் மட்டும் சிரமமடைந்துள்ளனர். சென்னை எழும்பூர் பகுதியில் டாஸ்மாக் ஊழியர்கள் பணி நிரந்தரம், பணி பாதுகாப்பு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோட்டையை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பங்கேற்ற ஊழியர்கள் தமிழக அரசுக்கு எதிராகவும் டாஸ்மாக் நிர்வாகத்திற்கு எதிராகவும் முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தூத்துக்குடி மாநகராட்சியில் தெருநாய் மற்றும் வளர்ப்பு நாய்களுக்கு ராபிஸ் வெறிநாய் தடுப்பூசி போடும் முகாம் தொடங்கியது. மாநகராட்சி மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை இணைந்து தூத்துக்குடி கிழக்கு மண்டல அலுவலக வளாகத்தில் தொடங்கிய தடுப்பூசி முகாமை தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் பானோத் மிருகேந்தர் லால் தலைமையில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து செல்ல பிராணிகளை வளர்ப்பவர்கள் தங்கள் வீடுகளில் உள்ள நாய்களுக்கு வெறிநாய் தடுப்பூசிகளை செலுத்தினர்.